Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எங்களோட சேனலுக்கு வரவேற்கிறோம். எல்லோரும் எப்படி தீபாவளிக்கு ப்ரிப்ரேஷன் ரெடி பண்ணிகிட்ருப்பீங்க, ட்ரெஸ் எல்லாம் எடுத்திருப்பீங்க, பலகாரம்லாம் செய்ய ஆரம்பித்து எல்லா வேலையும் வந்து போயிட்டுருக்கோம். எங்கள் வீட்லேயும் அப்படி தான். இது வந்து பலகாரம் ரெடி பண்ணுறதுல பார்ட் டூ வீடியோ. நேற்று வந்து அதிரசமும் குலோப் ஜாமும் செஞ்சுருந்தோம். இன்றைக்கி வந்து சண்டே. இன்றைக்கி என்ன பண்ணுறோம் அப்படின்னா முறுக்கு சுடலாம் அப்படின்னு தான் வந்து ரெடி பண்ணிகிட்ருந்தோம். அதுக்கப்புறம் தீபாவளி அன்றைக்கி காலையில் இட்லி சுடணும் இல்லையா, அதுக்காக அரிசியுமே ஊற வச்சுருந்தேன் இட்லிக்கு. அதுவுமே வந்து ஆட்டுறத்துக்கு வந்து ரெடி பண்ணி உளுந்து மாவு வந்து ஃபஸ்ட்டு போட்டு விட்டுட்டேன். போட்டு விட்டுட்டு சரி அதுக்கப்புறம் வந்து முறுக்கு மாவு வந்து ரெடி பண்ணிக்கலாம். முறுக்கு மாவு வந்து மாமியார் அரைச்சிட்டு வந்து கொடுத்துட்டாங்க. நாங்கள் வந்து அதை பிசைஞ்சு தான் ரெடி பண்ணணும். அதனால தான் வந்து அதுக்கு என்ன பண்ணுவோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதோட வந்து டால்டா, நெய், எள் எல்லாமே ஆட் பண்ணணும். அதுக்கு தேவையான பொருளுமே வந்து நான் வாங்கிட்டு வந்து வச்சுட்டேன் ஆல்ரெடி. இப்போ வந்து மாவு மாவு வந்து அந்த கவரில் பார்க்கும்போது ரொம்ப கொஞ்சமாக இருக்க மாதிரி இருந்துச்சு. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு எல்லா மாவுமே வந்து கொட்டிட்டேன். கொட்டிட்டு பிசைய ஆரம்பிக்கும் போது தான் தெரியுது மாவு நிறைய இருக்க மாதிரி இருக்குது. எப்படியும் ஒரு ரெண்டு கிலோ இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஃபஸ்ட்டு மாவெல்லாம் வந்து கொட்டி நல்லா கிளறி விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து கருப்பு எள்ளு தான் ஆட் பண்ணுவோம். நாங்கள் வறுக்கெல்லாம் இல்லை, அப்படியே அந்த எள்ளை வந்து அப்படியே தான் ஆட் பண்ணிக்கிட்டேன். இது வந்து நூறு நூறுன்னு நினைக்கிறேன். இந்த எள்ளு பாக்கெட் வந்து நூறு. ஆனால் அதில் கொஞ்சம் தான் போட்டிருந்தேன். பாதி அளவு போட்டால் போதும் அப்படின்னு சொன்னாங்க பாட்டி. அதனால் பாதி அளவு தான் போட்டிருக்கேன். எப்போதுமே வந்து எல்லா ஃபங்க்ஷன் தீபாவளி பொங்கல் அப்படின்னா மாமியார் வீட்டுக்கு போயிடுவோம். அங்கே போய் மாமியார் எல்லாமே பண்ணி வச்சுருப்பாங்க. அவங்க கூட சேர்ந்து அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறது அந்த மாதிரி தான் வந்து எப்போதுமே வருஷம் வருஷம் பண்ணுவோம். இது வந்து இந்த வருஷம் வந்து நம்ம வீட்டில் வந்து ஃபஸ்ட்டு தீபாவளி, புது வீட்டில் ஃபஸ்ட்டு தீபாவளி அப்படிங்கிறதுனால நாங்கள் வந்து நம் இங்கே வந்து செலிப்ரேட் பண்ணணும் அப்படிங்கிறதுனால ஊருக்கு போகலை. அதனால தான் மாமியாரும் வந்து தேவையான திங்ஸ் எல்லாமும் எடுத்துகிட்டு வந்து கொடுத்துருந்தாங்க. அதனால் இந்த தடவை தான் ஃபஸ்ட்டு நானே வந்து எல்லாமே செய்கிறேன். அந் அதனால் பார்த்து பார்த்து கொஞ்சம் மெதுவாக தான் அப்படியே பண்ணினேன். பயந்து கரெக்டாக இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு. பாட்டி அதெல்லாம் கரெக்டாக இருக்கும் நீ பண்ணு அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் இது வந்து டால்டான்னு சொல்லுவாங்க, அதில் வனஸ்பதி அப்படின்னு போட்டிருந்துச்சு.
சில பேர் வந்து பட்டர் கூட ஆட் பண்ணிப்பாங்க. நாங்கள் எப்போதும் இது தான் ஆட் பண்ணுவோம். இது போட்டால் மொறு மொறுன்னு இருக்கும் அப்படின்னு எங்கள் அம்மா சொல்லியிருந்தாங்க. சரின்னு அது வந்து நூறு கிராம் போட்டிருந்தோம். இது ரெண்டு கிலோ மாவு, அதுக்கு வந்து ஒரு நூறு டால்டா போட்டால் போதும் அப்படின்ட்டு இருந்தாங்க. நூறு டால்டா போட்டு கொஞ்சமாக வந்து நெய்யும் ஆட் பண்ணிக்கிட்டேன். நெய்யும் ஆட் பண்ணி அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே வந்து கலந்து விட ஆரம்பித்தேன். இது வந்து பிசைகிறது தான் வந்து ரொம்ப கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். உப்பு போடுறதுக்கு வந்து மறந்துட்டேன். அதுக்கப்புறம் பாட்டிக்கிட்ட தான் சொன்னேன். பாட்டி அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக உப்பு எடுத்து கொடுத்தாங்க. உப்பு கரெக்டாக இருக்குமா என்னன்னு வேற தெரியல. அதெல்லாம் கரெக்டாக இருக்கும் பண்ணு அப்படின்னாங்க. அப்புறம் போட்டு அப்படியே பிசைய ஆரம்பிச்சிட்டேன். ஃபஸ்ட்டு வந்து ஒரு கையில் தான் பிசைஞ்சிட்ருந்தேன். அதுக்கப்புறம் வந்து ரெண்டு கையும் யூஸ் பண்ணி நல்லா மாவை வந்து பிசைஞ்சு எடுத்துக்கிட்டேன். நிறையவும் நான் வந்து தண்ணி ஊற்றிடக்கூடாது, ஏன்னா திருப்பி நம்ம ஆட் பண்ணுறதுக்கு நம்மள்ட்ட மாவு கிடையாது. அப்புறம் பிசையும் போது அந்த தட்டு ரொட்டேட் ஆகிட்டே இருந்துச்சா, அதுக்கப்புறம் பாட்டி வந்து தட்டை இறுக்கி பிடிச்சிக்கிட்டாங்க பிசைன்னு சொல்லி. அப்புறம் பிசைஞ்சிட்டு இருந்தேன். இது வந்து ஒரு இடியாப்பம் மாவு பதத்துக்கு வந்தால் நமக்கு கரெக்டாக இருக்கும். ஏன்னா இடியாப்பம் வந்து புளியும் போது வந்து அந்த புளியிற அந்த இது வந்து ரொம்ப கொஞ்சம் சாஃப்டாக இருந்தால் தான் நமக்கு கை வலிக்காது. அதே மாதிரி தான் முறுக்கும் புளியும் போது கொஞ்சம் சாஃப்டாக இருக்க அளவுக்கு மாவு வந்து பிசைஞ்சிக்கிட்டு இந்த அளவுக்கு பிசைஞ்சிக்கிட்டேன். அப்புறம் செய்யும் போது வந்து தண்ணி தொட்டு அப்படியே பிசைஞ்சிக்கலாம். மாவும் வந்து ஒரு சைடு வந்து உளுந்து மாவு வந்து ஓடிட்டு இருந்துச்சு. சரி, முறுக்குக்கு வந்து இந்த தடவை அதிரசம் சுடும்போது கிச்சன்லேயே அடுப்பை இறக்கி கீழே வச்சுட்டோம். ஏன்னா அது கொஞ்சம் நேரத்தில் முடிஞ்சிடும். ஆனால் இப்போ முறுக்கு சுடும்போது கொஞ்சம் டைம் எடுக்கும். முறுக்கு வந்து ரொம்ப டைம் எடுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு ரொம்ப வேர்க்க ஆரம்பிச்சிரும் அப்படின்ட்டு ஹாலில் கொண்டு வந்து வந்து அடுப்பு வந்து வச்சுட்டோம். ஏன்னா அந்த டோர் ஓப்பன் பண்ணியிருந்தோம் அப்படின்னா நமக்கு கொஞ்சம் காற்று வரும், நம்மளும் ரிலாக்ஸாக அப்படியே ஒர்க் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஹாலில் கொண்டு வந்து செட் பண்ணிட்டாங்க. நானும் முறுக்கு சுடுறதுக்கு தேவையான மாவு பிசைஞ்சு வச்சுருந்தோம் இல்லையா, மாவு, எண்ணெய், தேவையான அளவு தண்ணி எல்லாமே வந்து பக்கத்தில் கொண்டு வந்து வச்சாச்சு. கிளைமேட்டுமே அப்பப்போ கொஞ்சம் மழை வர்ற மாதிரி அப்படி இருந்துச்சு. சரி அப்படியே பார்த்துட்டே பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் எல்லாத்தையும் கொண்டு வந்து வச்சிட்டோம். எப்போதும் சப்போஸ் நான் ஏதாவது வேலை செய்ய போகிறேன், ஒரு இடத்துல உட்காந்துக்கிட்டு ஏதாவது பையன்கிட்ட ஏதாவது வேலை சொன்னோம்னாலும் அதை போய் எடுத்துகிட்டு வா அப்படின்னு சொன்னாலும் அதெல்லாம் பண்ண மாட்டேன் அப்படின்லாம் எப்போதுமே சொல்ல மாட்டாங்க. என்ன சொன்னாலுமே போய் எடுத்துகிட்டு வந்து கொடுப்பாங்க. அந்த மாதிரி நான் என்ன வேலை செஞ்சாலும் என்னைய தொந்தரவு பண்ணுறதுக்குனே வர்றது எங்கள் பாப்பா. என் பின்னாடியே வந்துக்கிட்டு இந்த மாதிரி ஏதாவது ஒன்று பண்ணிகிட்டே இருப்பாங்க. நமக்கு வந்து பயமாக இருக்கும். கிச்சன்லையா இருக்கட்டும், இந்த மாதிரி எண்ணெய் நெருப்பு இந்த மாதிரி இருக்கிற இடத்துல எனக்கு பயமாக இருக்கும். இருந்தாலும் அவள் சொல்கிறதே கேட்க மாட்டாள். ஒரு இடத்துலையும் வந்து உட்கார மாட்டாள்.
அப்புறம் எல்லோரும் வந்து ஒரே இடத்துல வந்து உக்காந்தாச்சு. நான் வந்து முறுக்கு சுடுறேன், எங்கள் ஹஸ்பண்டும் வந்து அதை எடுக்க, அதை வந்து வெந்ததுக்கப்புறம் எடுப்பாங்க இல்லையா, அவங்க எடுப்பாங்க. அதுக்கப்புறம் பாப்பா, தம்பி, பாட்டி எல்லாருமே வந்து உக்காந்துட்டாங்க. எங்கள் பாப்பா பக்கத்தில் உட்காந்துட்டு அந்த மாவை எடுத்து சாப்பிட்றதுக்காகவே பக்கத்தில் உட்காந்துருப்பா. இல்லைன்னா முறுக்கு சுட்டதுக்கப்புறம் அது தெரியாமல் அந்த முறுக்கு எடுத்து சாப்பிட்றதுக்குனே பக்கத்தில் உட்காந்துருப்பா. நான் பார்த்துட்டே அப்படியே நல்ல பிள்ளையாட்டம் உட்காந்துருக்கா. ஆனால் அப்படிலாம் இருக்கவே மாட்டா. எழுந்திரிச்சு மறுபடியும் அவளோட வேலையை வந்து செய்ய ஆரம்பிச்சிருவா. எண்ணெயும் வந்து ஒரு லிட்டர் ஆட் பண்ணியிருந்தேன். ஆல்ரெடி அதிரசம் செய்கிறதுக்கு நேற்றே ஒரு லிட்டர் ஆட் பண்ணோம், அதில் பேலன்ஸ் கொஞ்சம் இருந்தது. இப்போ முறுக்குக்கு வந்து இன்னொரு லிட்டர் வந்து எண்ணெய் ஆட் பண்ணியாச்சு. இந்த ட்ரம்மில் தான் வந்து நம்ம முறுக்கு சுட்டு எடுத்து வைக்க போகிறோம். அதனால் வந்து முறுக்கு வந்து நமுத்து போகாமல் இருக்கிறதுக்காக நியூஸ் பேப்பர் போட்டு அதில் தான் வைப்பாங்க. அதனால தான் நாங்களுமே வந்து நியூஸ் பேப்பர் வந்து வச்சுருந்தோம். இப்போ எண்ணெய் காஞ்சிட்டா அப்படின்னு பார்க்குறதுக்கு நாங்கள் புளி ஆட் பண்ணுவோம். அதுதான் ஹஸ் பையன்கிட்ட சொல்லிகிட்டு இருந்தாங்க, புளி எடுத்துகிட்டு வாடா அப்படின்னு சொன்னாங்க. அவன் புளியா, புளின்னா அவனுக்கு என்னன்னே தெரியல. அதுக்கப்புறம் குழம்பு வைப்போம்ல அந்த புளி தான் போய் எடுத்துகிட்டு வா அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் புளி எடுத்துகிட்டு அந்த கரண்டியுமே எடுத்துகிட்டு வந்து கொடுத்தாங்க. புளி போட்டதுக்கப்புறம் அது மேலே வரும்போதே வந்து அது நல்லா வெந்துருச்சு அப்படின்னு அர்த்தம். சாரி, வேகலை, நல்லா எண்ணெய் வந்து கரெக்டான பதத்துக்கு வந்துருச்சு அப்படின்னு அர்த்தம். சரி, அதுக்கப்புறம் வந்து நம்ம முறுக்கு தட்டி போட ஆரம்பிச்சிடலாம். நம்ம தான் நானும் புழிஞ்சு போட்டேன், ரொம்ப ஹார்டாக இல்லை, புளி கையும் வலிக்கலை, புளியிற அளவுக்கு கரெக்டான பதத்தில் இருந்துச்சு. நான் அப்படியே புழிஞ்சு புழிஞ்சு போட்டேன். ஹஸ்பண்டும் அது வந்து வெந்ததுக்கப்புறம் அவங்களும் அதை வந்து எடுத்து வச்சிட்டு இருந்தாங்க. அப்படியே எல்லோரும் சேர்ந்து பேசிக்கிட்டு அப்படியே லைட்டாக சாரெல்லாம் தூறல் அப்படிலாம் இருந்துச்சு. அப்படியே பேசிக்கிட்டே ஒர்க் செய்யவும் ரொம்ப நல்லாவும் இருந்துச்சு. அதுக்கப்புறம் கிளைமேட்டும் அப்படியே கொஞ்சம் அப்படியே மழை வர மாதிரி ஜில்லுன்னு இருந்துச்சு. காற்றுல அப்படியே ஜாலியாக இருந்துச்சு. எப்போதுமே வந்து தனியாக ஒர்க் பண்ணால் தான் கொஞ்சம் போர் அடிக்கிற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி எல்லார் கூடயும் சேர்ந்து பேசிக்கிட்டு அப்படியே அந்த ஒர்க் பண்ணும்போது நமக்கு கொஞ்சம் நல்லா ரிலாக்ஸாக இருந்துச்சு. அது வந்து நான் வந்து அடுப்பில் தான் செஞ்சேன். அதுவும் இல்லாமல் சின்ன சட்டியாக தான் இருந்துச்சு. அது வேகிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும் அப்படிங்கிறதுனால போட்டுட்டு ஹஸ்பண்ட் வந்து நான் போய் வெளியில் வெடி வெடிக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பாப்பா தம்பி அவங்க எல்லோரும் போய் வெடி வெடிச்சிட்டு தான் இருந்தாங்க. எப்போதுமே வந்து நாங்கள் தீபாவளி, பொங்கல் எல்லா ஃபெஸ்டிவல்ஸுக்குமே வந்து மாமியார் வீட்டுக்கு தான் போவோம். அங்கே வந்து அவங்க எல்லாமே ரெடி பண்ணி வச்சுருப்பாங்க. அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணிக்கிட்டு அப்படியே செய்வோம். அங்கெல்லாம் விறகடுப்பில் தான் செய்வோம்.
மாமியார்கிட்ட விறகடுப்பு இருக்குது. அப்புறம் விறகுமே வந்து ரெடி பண்ணி வச்சுருப்பாங்க. அந்த விறகடுப்பில் செய்யும்போது அவங்கள்ட்ட பாத்திரமும் பெருசாக இருக்கும். கொஞ்சம் சீக்கிரம் செய்கிற மாதிரி இருக்கும். சீக்கிரம் சீக்கிரம் அது வந்து ரெடி ஆகிற மாதிரி இருக்கும். ஆனால் இங்கே வந்து எனக்கு ரொம்பவே லேட்டாகிற மாதிரி இருந்துச்சு. இந்த குழல்ல ஒரு குழல் மாவு வச்சு பிழிஞ்சா ஒரு ஆறு ஏழு முறுக்கு வந்துச்சு. அது வேகிறதுக்கு எப்படியும் எனக்கு ஒரு டென் மினிட்ஸ் ஆணுச்சு. அப்போவே ரொம்ப நேரம் உட்கார முடியல, இடுப்பும் வலிக்க ஆரம்பிச்சிருச்சு. அப்புறம் பின்னாடி சாஞ்சு அப்படி இப்படின்னு உட்காந்து ஒரு வழியாக அப்படியே சுட்டுட்டு இருந்தோம். இந்த வருஷம் ஏன் நாங்கள் போகலை அப்படின்னா, இதுதான் நம்ம வீட்டில் ஃபஸ்ட்டு தீபாவளி, புது வீடு கட்டி, அதனால் நீங்கள் அங்கவே இருங்க அப்படின்னு சொன்னதுனால நாங்கள் இங்கேவே இருந்தோம். அதனால தான் பலகாரத்துக்கு தேவையான மாவெல்லாமும் கொண்டு வந்து கொடுத்துருந்தாங்க. அப்புறம் மறுபடியும் என்ன பண்ணோம் அப்படின்னா, கொஞ்சம் போர் அடிக்காமல் இருக்கிறதுக்கு ஃபோனில் வந்து டிவியோட கனெக்ட் பண்ணி எங்களுக்கு பிடிச்ச சாங்ஸ் எல்லாம் ப்ளே பண்ணிகிட்டு இருந்தோம். எனக்கு பிடிச்சது, ஹஸ்பண்ட் பிடிச்சது, பாப்பா தம்பிக்கு பிடிச்சது அப்படின்ட்டு பாப்பாவும் அதுக்கு அப்படியே டான்ஸ் ஆடிட்டு இருந்தா. அதுக்கப்புறம் மணியுமே கரெக்டாக நாங்கள் ஆறு மணிக்கு ஸ்டார்ட் பண்ணோம். ஃபைனலாக முறுக்குலாம் சுட்டு முடிக்கும்போது எட்டரை ஆயிடுச்சு. இப்போ வந்து ஒரு எட்டு மணிங்க இருக்கும்போது சரி உப்புமா, ரவை உப்புமா செய்யலாம் அப்படின்னு ஆல்ரெடி பிளான் பண்ணியிருந்தோம். அதுக்காக ரவை பாக்கெட் வாங்கிட்டு வந்து வச்சுருந்தோம். அதை எட்டு மணிலேருந்து தேடுறோம் தேடுறோம் ரவை பாக்கெட்டை காணோம். எங்கன்னு பார்த்தா எங்கள் பாப்பா தான் எடுத்து அதை பின்னாடி ஃப்ரிட்ஜுக்கு பின்னாடி ஒளிச்சு வச்சுருக்கா. இந்த மாதிரி நிறைய பண்ணுவாள். திடீர்னு நம்ம கிளம்பிட்டுருப்போம், வண்டி சாவி இருக்காது. எங்கன்னு பார்த்தா அதை எடுத்து எங்கேயாவது வச்சுருவா. இதே வேலையை நிறைய தடவை பண்ணுவாள். ஃபைனலாக ரவையை கண்டுபிடிச்சி உப்புமாவும் செஞ்சு முடிச்சாச்சு. முறுக்கும் ஆல்மோஸ்ட் ஃபைனல் ஸ்டேஜுக்கு வந்து வந்து எல்லாத்தையும் சுட்டு எடுத்தாச்சு. ரவை உப்புமா சாப்பிட்டு அதுக்கப்புறம் வந்து நாங்கள் தூங்க போயாச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.